வணக்கம் மக்களே, அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா செட்டிநாடு காட்டன் சாரி தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோலாம் அதே தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பியூர் செட்டிநாடு காட்டன் சாரி. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க, அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த சாரீ வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸும் வேணும்னா பக்கத்தில் கொடுத்துருக்க ப்ளவுஸ் பீஸை நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்காக ப்ளவுஸ் வாங்கினா தான் சாரீ வாங்க முடியுமா அப்படிங்கிறதுலாம் கிடையாது. உங்களுக்கு சாரீ மட்டும் போதும் அப்படின்னாலும் நீங்கள் சாரீ மட்டும் வாங்கிக்கலாம், ப்ளவுஸை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா fifty me five point five metre இருக்கும். இந்த சாரீ வந்து எயிட்டி கவுண்ட் சாரீ தான். அதுக்காக ரஃபாக இருக்குமா அப்படிலாம் கிடையாது. நல்லா சாஃப்டாகவே வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இதில் பார்டர் டிசைன் நிறைய கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் இந்த பார்டர் என்ன மாதிரி டிசைன்லாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணீங்க அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணீங்கன்னா இதோட கலெக்ஷன் நம்ம சென்ட் பண்ணுவோம். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இது மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நார்மல் வாஷ் தான் பண்ணணும். நீங்கள் இதுக்கு வந்து ஸ்பெஷல் கேர்லாம் பண்ண தேவையில்லை. ஏன்னா இது நார்மல் காட்டன் சாரீ தான். அதனால நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த சாரீ ரொம்ப நாள் உங்களுக்கு புதுசாகவே இருக்கும். கலர் ஃபேட் ஆகாது அவ்வளோ சீக்கிரத்தில். அது போக கலரும் போகாது. இந்த சாரீ வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் சாரீ தான். அதனால தான் இதில் உள்ள கலர் எல்லாமே மேக்ஸிமம் ட்ரெடிஷ்னல் கலராகவே இருக்கும். கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்டர் டிசைனும் நிறைய வெரைட்டியில் இருக்கும். வேறு வேறு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சாரிலையும் ஒவ்வொரு மாதிரியான பார்டர் டிசைனும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் வேணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் என்னென்ன வருது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இந்த சாரீ வந்து நம்ம சம்மரில் வந்து இப்போ அடுத்து சம்மர் வரப்போகுது. சம்மருக்கு வந்து முன்னாடியே நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இது வீட்டில் மட்டும் தான் கட்டணுமான்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு ஆஃபீஸ் கோயிங்காக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். ஏன்னா இது காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப நேரம் உட்காந்து வேலை பார்த்தாலோ இல்லை ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை பார்த்தாலும் இது உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். மேக்ஸிமம் பேர் வந்து வேர்வையை உறிஞ்சிக்கணும், வேர்வை கசகசன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு தான் விரும்புவாங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த செட்டிநாடு காட்டன் சாரிலாம் ரொம்ப ஆப்டான சாரீ. ஏன்னா இது நல்லா வேர்வையை உறிஞ்சிக்கும். அது போக உங்களுக்கு பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால சம்மரில் மட்டும் இல்லை, எல்லா வெதர்லேயுமே நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இப்போ இந்த சாரீ கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு சாரியும் அந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க.
உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் ஸ்டார்ச் போடணுமா அப்படின்னு ஒரு டவுட் வரலாம். ஸ்டார்ச் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு ஸ்டார்ச்சே வேண்டாம், நான் அப்படியே தான் கட்டுவேன் அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ச்சே போடாமல் ரெகுலர் யூஸுக்கு அப்படியே கட்டிக்க முடியும். இப்போ ஆஃபீஸ் போகிறீங்கன்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு அதை நல்லா காய வச்சு அயன் பண்ணி கட்டு போனீங்கன்னா அந்த சாரீ ஸ்டிப்பாக நிற்கும். உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பை.